Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஈஸியாக பேப்பர் யூஸ் பண்ணி ஃப்ளவர் design craft எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏ ஃபோர் சைஸில் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணதை த்ரீயாக பிரிச்சுக்குங்க. த்ரீயாக நான் ஃபோல்ட் பண்ணியிருக்க மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஃபோல்ட் பண்ண பேப்பரில் நான் எப்படி டிசைன் ட்ரா பண்ணுறேனோ ஃப்ளவர் டிசைன் அதே மாதிரி நீங்களும் ட்ரா பண்ணுங்கள். ட்ரா பண்ணிவிட்டு சிசர் வச்சு அந்த டிசைன் மேலேயே கரெக்டாக அழகாக கட் பண்ணுங்கள்.
இப்போ அப்போ அந்த கட் பண்ண ஷீட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகான ஃப்ளவர் டிசைன் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஷீட் எடுத்து அதில் வந்து சின்னதாக தண்டுக்காக சின்னதாக கட் பண்ணிக்கோங்க பேப்பரை, நான் கட் பண்ணி எடுத்திருக்க மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஷீட்டில் நாலாக ஃபோல்ட் பண்ணி அதில் வந்து லீஃப் ட்ரா பண்ணிக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு டூ லீஃப் வேணுங்கிறனால நம்ம ஃபோராக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஃபோல்ட் பண்ணி அதில் ட்ரா லீஃப் ட்ரா பண்ணி கட் பண்ணோன்னா நம்மளுக்கு ரெண்டு அழகான லீஃப் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும்.
இப்போ தனித்தனியாக கட் பண்ணி வச்ச ஃப்ளவரு, அந்த தண்டு, அந்த லீஃப் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி நான் எப்படி வச்சுருக்கனோ அதே மாதிரி நீங்களும் வச்சிங்கன்னா அழகான ஃப்ளவர் டிசைன் வந்து இப்போ நம்ம செஞ்சிட்டோம். இந்த கிராஃப்டை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.